40வது நாள் வந்துடுச்சு. ஸோ சொல்லியிருந்தோம் 40 நாளில் வந்து பீர்க்கங்காய் வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்தபடியே இன்றைக்கி வந்து 40 நாளில் பார்த்திங்கன்னா காய்கள் அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்துருச்சுங்க. ஸோ நம்மளும் கொண்டு வந்துட்டோம் அந்தளவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 35 நாளில் கூட பறிச்சு அறுவடை பண்ணலாங்க. ஸோ 40 நாள் வந்து அறுவடை பண்ணுற அளவுக்கு காய்கள் வந்து அங்கங்கே வந்திருக்குது. காய்கள் வந்து சூப்பராக திக்காக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி செழுமையாக இருக்குது அப்படின்னாலே நமக்கு இலைகள் வந்து நல்லா செழுமையாக இருக்குங்க. ஸோ நல்லா க்ரீனிஷாக இருக்குது காய்கள். ஸோ பந்தில் வந்து இப்போயே கொஞ்சம் தலை இடிக்கிற அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. ஏன் அப்படின்னா பீர்க்கன் காய்கள் மட்டும்தான் வந்து நமக்கு காய்கள் வந்து, ஆனால் மீதி வந்து இன்னும் காய்கள் வந்து வர ஆரம்பிக்கல. ஸோ அதனால் இந்த இடத்த மட்டும் பந்தில் வந்து எல்லா இடத்தையும் விட அழுத்திட்டு கொஞ்சம் கீழே இறக்கம் கொடுத்துருக்கு. அந்த சைடு காய்கள் வந்து கீழே அழுத்துச்சுன்னா சமமாயிடுங்க. ஸோ காய்கள் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து வெள்ளரியை பொறுத்தளவுக்கு ஹைப்ரிட்டுங்க. ஸோ நல்ல கொடிகள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ கொடிகளோட வளர்ச்சி வந்து சூப்பராக. ஸோ சில பூச்சிகளும் இதாகுதுங்க பாருங்க, பூச்சிகளோட இது தெரியுது. ஸோ இந்த இடத்த நம்ம பார்க்குறப்போ இது வந்து புழுக்கள் வந்து தெரியுங்க. ஸோ அந்த புழுக்களை பார்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செடி நாக்கிறத தவிர்த்துடலாம். ஸோ வெள்ளரி செடிகளும் வந்து சூப்பராக இருக்குது. இதுலேயும் வந்து பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சின்ன சின்ன பூக்கள். இன்னைய வளர்ச்சி 40 நாள் ஆகுது. நாள் வெள்ளரியில் வெறும் ஆண் பூக்கள் நிறைய தெரியுது. பெண் பூக்களும் வந்து சில இதில் இருக்குங்க. காய்கள் வந்து வந்துடுச்சுன்னு ஒரு 2-3 நாட்கள் வந்து நம்ம பிஞ்சுகளை வந்து பார்க்கலாம். ஸோ அங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே பாருங்களேன், அங்கே ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இனி வந்து பெண் பூக்களும் வந்துச்சிரும் வெள்ளரியில். வெள்ளரியில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆண் பூக்கள் வந்து வருது. பெண் பூக்களும் அதுக்கப்புறம் வந்துருங்க, நமக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதில் நம்ம பாகல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டு லைனும் அந்த லாஸ்ட் ஓரம் வந்து பொரியல் தட்டை வந்து நல்லா போயிட்டுருக்கு. அடுத்து வந்து இது ஃபுல்லாக வெள்ளரிங்க. வெள்ளரி நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஏதாவது நம்ம திரும்ப வந்து ஒரு டைம் வந்து எருவு எடுக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது இலைகளில். அது மாதிரி இந்த மழை நாட்களில் பூச்சி தாக்குதல் அதிகமாக தெரியுதுங்க. புழு தாக்குதல் வந்து ஒரு ஒரு செடியில் வந்து தெரியுது. அது வந்து நுண்ணி வந்து சாப்பிட்றோம் நிறைய தெரியுது. அதனால் வந்து திரும்ப வந்து நம்ம ஒரு இது கொடுக்கணும்.
பூச்சிகள் தெரியுது, நம்ம அதை இது பண்ணோம். வந்து பார்த்திங்கன்னா அதான் சொல்லியிருந்த மாதிரி நமக்கு வந்து பீர்க்கன் தாங்க செம்மையாக இருக்குது. பீர்க்கன் காய்கள் வந்துருச்சு. பாகல் வந்து நமக்கு எப்போதும் வைரஸ் பிரச்சனை வரும். இந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் உள்ளே மட்டும்தான் போட்டிருந்தோம். பாகலும் சூப்பராக வந்து மேலே கொடிகள் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. பாகல் செடி செம்மையாக இருக்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி பாகல் காயும் எடுத்துடலாம்னு நினைக்கிறோம். ஸோ பிஞ்சுகளை பாருங்கள், இது வந்து பீர்க்கன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து விதை முதலே டெய்லி லைவ் அப்டேட் தான், ஒரே ஃபீல்டில் அப்பப்போ வந்து நம்ம லைவ் வீடியோக்கள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ விதையிலேருந்து இன்ன வரைக்கும் காய் வரைக்கும் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைவ் வீடியோ பாருங்கள். காய்கள் நல்ல திடமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வரும். சாப்பிட வந்து ரொம்ப சுவை மிக்கதாக இருக்கும் பீர்க்கங்காய். குரங்குகள் பார்த்ததுன்னா அவ்வளோ அப்படியே பச்சையாகவே சாப்பிட்ருங்க. குரங்குகள் எங்கேயும் சமைச்சு சாப்பிட்றதில்ல, ஆனால் அது அளவுக்கு அதிகமாக தின்றோம். பிஞ்சுகள் வந்து இப்போது பாகல் வந்து இன்னும் பூக்கள் 1-2 பூக்கள் வந்துட்டுருக்கு. நம்ம வந்து பூக்கள் பக்க கிளைகள் எடுத்துட்டோம். ஸோ மொட்டுக்கள் மட்டும்தான் பட்டிருக்கு. வீடியோ பிடிச்சவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிடுங்க, நிறைய பேர் காமிக்கும். இங்கே பாருங்களேன் காய்கள் அடுத்த ரோ எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து 2 அடி 3 அடி காய் முதல் ஈல்டு காய் நம்ம அறுத்ததுக்கப்புறம் இன்னும் காய்களோட நீளம் வந்து அளவுக்கு அதிகமாக வரும். இங்கே பாருங்களேன், இதில் காய்கள்லேயே வந்து பூச்சிக்கு தாக்குதல் சில தெரியுது. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி இதை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா இது பாருங்க, குருவி சண்டை போட்டுட்ருக்கு. இதோட இதை பொறுத்தளவுக்கு என்னென்னா மேலே வந்து அதோட பிஞ்சுகள் வந்து மாட்டிக்குங்க. அதோட இதுலேயே வந்து இது இருக்கும். அது நேராக விடுறப்ப தான் காய்கள் வந்து நமக்கு நீளமாக இருக்கும். இல்லைனா வந்து அப்படியே குட்டையாக மாறிடும், இல்லைனா சேஃப் இருக்காது. அதனால் காய்கள் வந்து போதும் பராமரித்து எடுத்து விடணும். ஸோ பீர்க்கன் வந்து இப்படி இருக்குங்க. இதில் வந்து நம்ம நேற்றுக்கு வந்து அடுத்துறோம் துளுரம் வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இது பாருங்களேன், இது ஃபுல்லாக ஓரங்களில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கட்டும். ஏன்னா காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு முறை கொடுத்தது பத்தாதுன்னு சொல்லி திரும்ப வந்து மாட்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஓரங்கள் ஃபுல்லாகவே போட்டிருக்கோங்க. ஸோ இதுலேயும் காய்கள் வந்து நல்லா நீளமாக வருது. இதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதிரி காய்கள் வந்து மாட்டியிருந்தேன்னா அதை எடுத்து விடணும், ஸ்ட்ரைட்டாக எடுத்து விடணுங்க. இங்கே பாருங்களேன், இது இப்போ வந்து தொங்கிட்டு இருக்கு. இது அப்படியே வளைவு காய்கள் ஆகிடும். அதே வந்து நேராக எடுத்து அதோட பாத்திரையும் விடுறப்போ காய்கள் வந்து சின்னதாக இருக்கிறப்ப அதோட சைஸ் வந்து மாறிக்குங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், சூப்பரான பிஞ்சு. ஆனால் வந்து அதோட கொடி வந்து அதை பிடிச்சிட்ருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதை சுற்றி அப்படியே அந்த இடத்த கட் பண்ணி விட்ருங்க. இங்கே இருக்க பாருங்களேன், இந்த அதோட கோம்புலேயே வந்து அதோட பிரச்சனை பண்ணியிருக்கு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக எடுத்து விடணும். இதை எடுத்து விட்றதுனால இந்த ஒரு காய்களை காப்பாற்றலாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் இது. அதனால் இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த சுத்தலையும் வந்து பொறுமையாக எடுக்கணும். நம்ம ரெண்டு கையை பயன்படுத்தி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த சுத்தலை எடுத்து விட்றதும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ங்க. வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்களேன், இதை வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து அப்படியே எடுத்து விடணும். எடுத்து விடலை அப்படின்னா இது அந்த காம்பு வந்து இது அப்படியே நறுக்கியே விட்டுருங்க. காய் வந்து வளர வளர இவ்வளோ செழுமையான ஒரு பிஞ்சு நமக்கு வந்து பாதிக்கப்பட்டுரும். அதனால் வந்து அதை கரெக்டாக பார்த்து எடுத்து விடணுங்க. இலைகளை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், இது ஏற்கனவே அந்த நரம்பு சுற்றினது தான். இதை நம்ம எடுத்து விடலைன்னா இது வளராமலே இது வந்து நறுக்கி விட்டுருங்க. அதனால் அதை வந்து கரெக்டாக பராமரித்து ஒவ்வொரு பிஞ்சுகளையும் நம்ம எடுத்து விடணும். இப்போ இது வந்து மகரந்த சேர்க்கை ஆனது, கொஞ்சம் நல்ல காய்கள் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த மகரந்த சேர்க்கை வந்து ஆகலைங்க. இன்னும் காய்கள் வந்து தடிமனானால் மட்டும்தான் நம்ம வந்து அது ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்ல முடியும். நம்ம தேன் பெட்டி வந்து வச்சுருக்கோம். இங்கேயே மகரந்த சேர்க்கையாக தேன் பெட்டி வச்சுருக்கிறோம். ஆனால் வந்து இந்த சில குளவிகள் வந்து நம்ம இதில் இருக்குங்க. அந்த பெரிய மஞ்சள் கலரில் இருக்கிற ஒரு குளவி, அது வந்து அதை அப்பப்போ இதுன்றது. இங்கே பாருங்க, நம்ம ஃபீல்டுலேயே வந்து குரங்குகளுக்காக காவலுக்கு இங்கே வந்து ஒரு கட்டில் ஒரு சேர் இருக்குங்க. ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து படுத்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக நம்ம அந்த செட்டப்லேயே இருக்குது. எவ்வளோ ஒரு குளிர்மையான பிளேஸ் பாருங்கள். பந்தலோட மேலே பார்க்கலாம். இலைகள் எந்த அளவுக்கு ஒரு தெளிவு இருக்குங்க. பீர்க்கன் வீடியோக்குள்ளே பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு தெளிவு இருக்காதுங்க. ஏன்னா செடிகளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இலையெல்லாம் தீஞ்சு போய் தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்போ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. இது பாருங்களேன், இது சில காய்கள் இந்த மாதிரி வித்தியாசமாக வருங்க. அது ஒழுங்கான மகரந்த சேர்க்கை நடக்காமல் இருக்கலாம், இல்லை காயோட அந்த ஆரம்பகால வீரியத்தில் வரலாம். ஆனால் இந்த காய்களும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பெரும்பாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பிஞ்சு இறங்குதுன்னா அந்த பிஞ்சு இறங்குற இடத்துல கீழே தொங்குற மாதிரி இருக்கணும். மேலே மாட்டி பாதி தொங்குற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. அதை எடுத்து நேராக கீழே விட்டுறணும். ஸோ இப்போ பீர்க்கன் பார்த்துட்டோம். அடுத்து வந்து புடல் அண்ட் சுரை வந்து எந்த நிலவரத்தில் இருக்குது 40 நாள் அப்படின்னு பார்க்கலாம். பீர்க்கன் மட்டும்தாங்க நமக்கு காய்கள் வந்திருக்கு. சுரை வந்து 1-2 பிஞ்சுகள் வருது. இருந்தாலும் வந்து அது நம்ம பக்க கிளையில் வந்து எப்போ எடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி பக்க கிளையில் வந்து எடுத்துட்டோம். அதனால் அதில் பிஞ்சுகள் இல்லைங்க. இதுலேயும் நேற்று வந்து இந்த வாய்க்காலில் தொழு உரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ புடலை பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி காலையில் பக்க கிளையில் எடுக்கிறப்போ சுரையில் வந்து பிஞ்சு இருக்குது. இதை எடுத்துகிட்டு தாங்க செய்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பந்தல் மேலே ஏறி மட்டும்தான் எந்த ஒரு காய்கறியுமே காய்க்கணுங்க. பந்தல் மேலே ஏறி காய்க்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த செடி வந்து கீழேயே அந்த வீட்டில் இழுத்துட்டு இதாகிடுங்க. அதனால் வந்து கீழே வந்து எந்த ஒரு பிஞ்சுகளையும் வந்து நம்ம விடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து இதை அப்படி பண்ணுறோம். பாருங்களேன், இது இப்போ பக்க கிளைகள் மேலே பந்தலில் ஏறுறதுக்கு முன்னாடியே வருது. அப்போ என்ன பண்ணுறோம், பிஞ்சு இருக்குது. இந்த பிஞ்சு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இந்த பிஞ்சை ஒதுக்கி விட்டு பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம கீழே கொடியை இழுத்து அது வீணாக்கிடும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம அப்படியே முறிச்சு எடுத்துடுறோங்க. பாருங்களேன், ரெஞ்சு இருக்குது. என்ன பண்ணுறது, அதை எடுத்து தான் கீழே தான் போட போகிறோம். மேலே போய் நம்ம காய்க்கிற காய்கள் மட்டும்தான் நிலமை. அதுமாதிரி கீழே இருக்க பூக்களையும் வந்து எடுத்துருவாங்க. மகரந்த சேர்க்கை நடக்காதா அப்படின்னா மேலே போய் பூக்கிற பூக்கள் வந்து நமக்கு போதுங்க. இது கீழே பூக்கிற பூக்கள் எல்லாமே கொஞ்சம் தேவையில்லாதது தான்.
புடல் பாருங்கள், புடலோட இலைகளும் நம்ம பின்னாடி நட்ட புடல் அதுவும் நல்லா இதை விட நல்லா வேகமாகவே வந்துருச்சு. நம்ம விதை நடுறப்போ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த புடல்லாம் வந்து நம்ம ஒரு வாரம் பின்னாடி நட்டிருந்தோம். ஆனால் அந்த புடலோட கொடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா விதை கிடைக்காம பின்னாடி நட்டிருந்தோம், நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி 40 நாள் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு புடல் கொடிகளோட வளர்ச்சியை பார்த்துங்க. இதில் என்ன ஒரு இது களைகளுங்க. நம்ம களைகள் அங்கே வரைக்கும் நல்லா கிளியராக எடுத்திருப்போம். ஆனால் இந்த ஒரு ரெண்டு இது இருக்குல்ல, இந்த எடுக்காததில் எந்த அளவுக்கு களைகள் இருக்கும். களைகள் இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் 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 தாங்க இருக்கும். ஒரு ஒழுங்கான வளர்ச்சி இருக்காது. அதனால் களைகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துடணும். ஸோ கொத்தி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நம்ம இன்னும் நிறைய வேலைகள் அடுத்த பந்தல் ரெடி பண்ணியிருக்கனால இந்த இடம் கொஞ்சம் மெண்டிங்காக இருக்கு. ஆனால் அதை பார்க்குறதுக்கே பாருங்கள், இதில் பூச்சிகள் எல்லாமே நிறைய இதாகிடும். ஸோ இது இப்போ நம்ம தண்ணீர் பாய்ச்சிருக்கோம், தண்ணீர் காய்ஞ்சது எடுத்துருவோம். ஸோ இந்த கானில் வந்து இன்னும் ஒரு 2 இதில் வந்து களைகள் வந்து எடுக்கலை. ஸோ சுரைக்கள் அருமையாக வந்துட்டுருக்கு. இதில் இன்னும் இந்த பூக்கள் பக்க கிளைகளில் அப்பப்போ அகற்றிட்டு இருக்கோம். ஆனால் ஃபுல்லாக பார்த்து எடுக்கலைங்க. புடலையில் வந்து பூக்கள் பூக்கலையே அப்படின்னா கண்டிப்பாக பூத்துச்சுங்க. ஆனால் நம்ம இங்க பாருங்களேன், ஒரு கிளைகள் விடாமல் பூக்களும் கிடையாது, இதுவும் கிடையாது, எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். நீ முதல்ல வந்து மேலே ஏறி வளர்ந்து அதுக்கப்புறம் அந்த பூக்கள் வரட்டும். ஏன்னா புடலையும் பூக்கள் வந்துருச்சு. ஸோ மேலே கொடிகள் படர்ந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பூக்கள் பூத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம எடுத்துட்டோங்க. சுரை கொடிகள் வளர வளர கட்டிட்டோம். 1 2 கொடிகள் மட்டும் நம்ம கட்டலை. ஸோ அங்கே பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக சுரை கொடிகளும் நல்லா போயிட்டுருக்குங்க. நம்ம காலையில் வீடியோ எடுக்கிறது என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி பாட்டு ஓடுறதுனால நமக்கு அந்த வீடியோ அப்லோட் ஆகிறப்போ இந்த பாட்டுக்கு கூட நம்ம கேட்குற அந்த பாட்டுக்கு கூட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருதுங்க. அதனால் வீடியோ அப்லோட் ஆக மாட்டாது. அதிலே நம்ம பல நாள் வீடியோக்கள் எடுக்க முடியாம போகுது. பாருங்க, பந்தல் மேலே ஏற வரைக்கும் பின்னி விட்டு தான் ஆகணும். இல்லை அப்படின்னா கீழேருந்து உடஞ்சிரும். ஸோ இந்த ஒரு 2-3 இதில் மட்டும் நம்ம களைகள் வந்து எடுக்கலை. இதுக்கப்புறம் இந்த சைடெலாம் எடுத்துருக்கோங்க. அப்படியே நம்ம பூந்து பூந்து பாதி பாதி தான் காமிக்கிறோம். இந்த நிழல்பாங்கான பகுதியில் சுரை கொடிகளோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் டல் இருக்குங்க. அது ஹெல்த்தியாக இல்லை, வெயிலோட போதாமையா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடிகளை வந்து மேலே கரெக்டாக ஏற்றி விட்டே இருக்கணுங்க. இது ஒரு தர்பூசணி போட்டிருந்தோம். ஆனால் அதிகமான நம்ம சாப்பிட்லான்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப அதிகமாக பெஸ்ட் அட்டாக் பண்ணுது. அந்த செடிகள் வந்து சுரை செடிகள் வந்து இந்த மாதிரி செழுமையாக ஒரு இலைகளோட சைஸ் பெருசாக இருக்கிறப்ப நமக்கு தெரியும். நம்ம பெரும்பாலும் பக்க கிளையில வந்து புடலில் அகற்றிட்டோம். இருந்தாலும் சில செடிகளில் வந்து வளராதப்ப குரங்கு கீழே இழுத்து விட்ட செடிகளில் வந்து நம்ம அகற்றலை. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்குறப்போ இதெல்லாம் எடுத்தாதாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு மெயின் செடியை இந்த இடத்த நம்ம வந்து நறுக்கி எடுத்திருக்கோம். இருந்தாலும் இந்த செடியோட வளர்ச்சி நல்லா நீளமாக போகுது. இந்த பக்க கிளைகள் இருந்தால் ரொம்ப லேட்டாகும். ஸோ பந்தலை தொட்டு தான் நம்ம கிளிக்கணுங்கிறதுனால நம்ம கீழேயே வந்து அதை பண்ணி நமக்கு ஒரு கொடிகள் போதும் அப்படின்னா அந்த ஒரு கொடிகளை மட்டும் வச்சுட்டு மீதி வந்து பிச்சு எடுத்துக்கிறதாங்க ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நம்ம செடிகள் வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் கொஞ்சம் தொழுவுரம் வந்து போட்டிருக்கோங்க, நேற்று தண்ணி பாய்ச்சிருப்போம். சரி, இதில் வந்து இடையில வந்து ஒரே ஒரு நம்ம வெள்ளரி போட்டிருக்கோம். வெள்ளரி கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் இன்னும் எப்படி எப்படி காய்கள் வருதுன்னு. ஸோ இங்கே தினத்தை பொறுத்தளவுக்கு இப்படி தாங்க. பீர்க்கனில் வந்து காய்கள் வந்து நமக்கு வந்துருச்சு. ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், இந்த செடிகளை வந்து நம்ம எடுத்து கட்டணும். இது கட்டுறதை பற்றி வீடியோக்கள் நம்ம போடுறோம். ஸோ இதை நம்ம வந்து கட்டி விட்டுறதாங்க அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கயிறு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ கட்டி விட்டுருவோம் அதை. ஸோ கீழே கிடக்கு. ஸோ இதுதாங்க இந்த வீடியோக்களை பொறுத்தளவுக்கு. நம்ம பொரியல் தட்டி மட்டும் இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக கட்டலன்னு நினைக்கிறேன். காய்கள் இந்த மாதிரி இருக்குது, பிஞ்சுகளும் செழுமையாக இருக்குது, இலைகளும் செழுமையாக இருக்குங்க. பீர்க்கனை வந்து இதை மாதிரி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா செடிகள் நல்லா இருந்துச்சுனாலே நமக்கு ஈல்டு நல்லா வந்துருங்க. காய்கள் இன்னும் கொஞ்சம் அறுவடை பண்ண பண்ண தான் காய்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய பிடிக்கும். பார்க்கலாம். இன்னும் வந்து நம்ம அந்த பிஞ்சுகள் எங்கெங்கே இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்த்து எடுத்து விடணுங்க. எடுத்து விட்டு நம்மளோட அடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். குரங்குகள்கிட்டேருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க பீர்க்கன் வளர்க்குறப்போ. சுரைக்காய்கள் கூட கொஞ்சம் தவிக்கும், ஆனால் பீர்க்கன் வந்து உள்ளே பூந்ததுன்னா கொலை நாசம். என்னைக்கு அது நடக்க போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே உள்ளே போடுறோம். ரெண்டு சைடும் வந்து வெள்ளரி வெள்ளரி கொடிகளையும் பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். செடிகள் வந்து மேலே எடுத்து விடாமல் ரொம்ப ஹை இதாகிடுச்சு. இப்போ அது கொஞ்சம் நல்லா நார்மலாகிடுச்சுங்க. பொரியல் இங்கே பாருங்களேன், இந்த சைடு வந்து பொரியல் தட்டி இதுவும் போட்டிருக்கோம். இது வெள்ளரியோட வளர்ச்சி எப்படி பாதிக்குதுன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம போட்டிருக்கோங்க. ஒரே இதுலேயே படருது. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம எக்ஸ்ட்ரீம் பண்ணதோட வெள்ளரி மேலே போகுது. இப்போ மேலே பந்தலுக்கு நம்ம ஜாயின் பண்ணி விடணும் போல். இந்த ஹைட்டுக்குள்ளே அதோட வளர்ச்சி முடிஞ்சிடும்னு நினச்சோம், இன்னும் அதிகமாக போகுதுங்க. அதையும் வந்து நம்ம சரி பண்ணிடணும். களைகளை பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்கணும். தரையில் வந்து களைகள் இல்லை, இதுதான். இதுக்கு மேலே செடி அடர்த்தி ஆயிடுச்சுன்னா நிழல் அதிகமாகறப்போ நம்ம களைகள் வராதுங்க. பீர்க்கன் குடி கிட்டத்தட்ட 2-3 இதுக்கு அந்தாண்டிருந்து இந்த இடைக்கும் வருதுங்க. நம்ம இந்த செடிகளை வந்து வெயில் தாக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ஓரங்களில் வந்து நம்ம போட்டிருக்கோங்க. ஏன்னா இது வந்து வெள்ளரி வந்து தனியாக நடுற பயிர், ஆனால் வந்து நம்ம பந்தல்லே நடுறப்போ ஓரங்களில் போடுறப்போ நிழல் வந்து இதை வந்து தாக்காது. அதிகமான நிழல் ஆகிடுச்சுனாலும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போட்டிருக்கிறோம். இங்க பாருங்கள் பூக்கள் பாருங்கள், இது வந்து பெண் பூ தெரியுதா?
இது வந்து பெண் பூக்கள். இதுதாங்க பிஞ்சாக மாறும். எல்லா பூக்களும் வந்து பிஞ்சுகளாக மாறாது. ஸோ சூப்பராக இருக்குது. ஆனால் பூச்சி தாக்குதல் தெரியுதுங்க. மழை பெஞ்சுது. இது பாருங்களேன், இந்த புழு, இந்த ஒரு சின்ன புழு ஜூம் ஆகலை. இங்கே பாருங்கள், இந்த புழு வந்து இந்த நுனியவே சாப்பிட்ருங்க. ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வேகமாக மூவ் ஆகுதுன்னு இந்த தெரியுங்க. அதை வந்து நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம், வேறு வழி இல்லை. செடிகளை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா இப்போ இந்த நம்ம வந்து பூக்கள் எடுக்கலாம். ஹாய் ஹாய் ஹேக்கர் ஹாய். வீடியோக்கள் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியாக விதை முதலே போட்டிருக்கோம். இங்கே பாருங்களேன், இந்த வெள்ளரியில் பூக்கள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து பெண் பூக்கள் வந்து குறைவாக தான். பெண் பூக்கள் வந்து இன்னும் தெரியல அதிகமாக. ஸோ பார்க்கலாம். ஏன்னா நம்ம பெண் பூக்கள் தான் நமக்கு வந்து காய்களாக வரும். அந்த மாதிரி இந்த பக்க கிளைகளை நம்ம முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி அகற்றிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ அகற்றலை, ஏன்னா மேலே ஏறிடுச்சு. அதனால் வந்து கீழே கிடக்கிறதெல்லாம் வந்து மேலே எடுத்து மாட்டி விட்டுருணுங்க. ஏன்னா கீழே காய்கள் வந்ததுன்னா அந்த காய்கள் வந்து நமக்கு மாட்ட வராது. அதனால் அதை எடுத்து சுற்றி விட்டுறணும். அப்படியே பாருங்களேன், இதில் நம்ம போயிட்டு அப்படியே ரிட்டன் தான் வரணும். ஏன்னா ரெண்டும் போய் கிளாஸாக மூடிட்டோம் நம்ம. இன்னும் நம்ம வெள்ளரி காய்கள் என்னைக்கு பறித்து சாப்பிட போகிறோன்னு தெரியல. ஸோ எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பூக்கள் இருக்குங்க. இது எல்லாமே வந்து பெண் பூக்கள் கிடையாது, ஆண் பூக்கள் தான். பிஞ்சுகளோட ஒரு பூக்கள் இல்லை. அப்படியே உள்ளே போனோன்னா ஒரு நந்தவனமாக இருக்குங்க. இப்போ வந்து என்னென்னா எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து கொடி மேலே ஏறுறதுக்கு கட்டிட்டோங்க. பாருங்களேன், மேலே வரைக்கும் பந்தல் வரைக்கும் இழுத்து கட்டிட்டோம். ஆனால் இங்கே வந்து மேலே பந்தலுக்கு போகிறதுக்கு வெள்ளரி கொடிகள் வந்து இன்னும் கட்டலை. இங்கேருந்து இங்கே மேலே வந்து நூல் கட்டணும். ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி வந்து கட்டிடலாங்க. கட்டணும். இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக பொரியல் தட்டைங்க. இப்போ அந்த தட்டை காய்ச்சிது அப்படின்னா நமக்கு அப்படியே ஒரு அடி ஒன்றரை அடிக்கு காய்கள் வந்து கீழே தொங்குங்க. 2 அடி வரைக்கும் கூட காய்கள் வரும். பொரியலுக்கு ரொம்ப உகந்த ஒரு செடிங்க இந்த பொரியல் தட்டை. பீன்ஸுக்கு மாற்றாக பயன்படுத்தலாங்க. சேலம் பகுதியில் இது தண்ணி கொட்டைக்காய், தண்ணி காய்ங்கிறாங்க. அது மாதிரி பைத்தங்காய் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து நீளமாக வருதுங்க. இங்கே நம்ம கார்டனில் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட நாட்டு வெள்ளரி இருக்கும், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ நாட்டு வெள்ளரி நடத்த நல்லா வந்துட்டுங்க. அது கீழே கொஞ்சம் படருது, மேலே கொஞ்சம் படருது, ரெண்டுமே இருக்க மாதிரி தான் விட்டுருக்கோம். அப்படியே இந்த ஓரங்கள்லாம் நமக்கு நோய் தாக்குதலுக்காக நம்ம வந்து பொரியல் தட்டி வந்து போட்டோங்க. பாருங்களேன், இது வந்து நாட்டு வெள்ளரி.
பாருங்களேன், இது வந்து ஓரம் ஃபுல்லாகவே வந்து இந்த பொரியல் தட்டி தான் போட்டிருக்கோம். மேலேயும் நல்லா பரவி இருக்குது. கீழேயும் இந்த இடத்த பரவுறதுக்கு வந்து இதுக்கு இடம் இல்லைங்க. ஸோ இப்போ வந்து பண்ணணும். இதில் வந்து நம்மளோட ஒட்டுக்கத்தரி செடி வந்து 2 வச்சுருக்கோங்க. ஆக்சுவலாக 3 வச்சுருந்தோம், 2 தான் இருக்குது. இன்னொன்று எங்கேன்னு தெரியலை. இங்கே பாருங்களேன், சுண்டைக்காய் செடியில் நமக்கு வந்து இங்கே பாருங்கள், இதுதான் ஒட்டு. இது வந்து என்னென்னா சுண்டைக்காய் செடி கீழே இருக்குது, மேலே வந்து கத்தரி செடிங்க. ஸோ சுண்டைக்காய் செடி வேரியில் கத்தரி செடி நம்ம அதை பற்றி வீடியோக்கள் முன்னாடியே போட்டிருக்கோம். நம்மளே உருவாக்கி கீழே சுண்டைக்காய் செடியில் கத்தரி வந்து எப்படி ஒட்டு கட்டுறோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் வந்து நம்ம முன்னாடியே போட்டிருக்கோங்க. எடுத்து பாருங்கள், நம்மளோட ஷார்ட்ஸில் இருக்கும். ஸோ இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பந்தல் வந்து செழுமையாக இருக்குங்க. இதே அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம கொஞ்சம் அடர்நடவு தான் நட்டுருக்கோம், நல்லாயிருக்கு. பார்க்கலாம் நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில். இன்றைக்கி ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸோ வீடியோக்கள் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பாருங்கள். முக்கியமாக இது நம்மளோட வயசுக்கு நம்ம வந்து இது மெயினாக இது பண்ணுறோங்க. லைவில் ஒவ்வொரு நாளும் என்ன அப்டேட் இருக்குது, என்ன பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ பார்க்கலாம். அடுத்தளவுக்கு வெள்ளரியில் மட்டும் கொஞ்சம் இன்னும் புழு தாக்குதல் தெரியுதுங்க. ஸோ நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கங்க. வீடியோக்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்மளோட லைவ் வீடியோக்கள் எடுத்து பாருங்கள். இது விதை முறையிலே வீடியோக்கள் இருக்குங்க. ரொம்ப மகிழ்ச்சி.